சவுதி அரேபியாவின் அல் அஃப்லாஜ் அப்படிங்கிற ஊரில் ஒரு வீட்டுக்கு அதாவது ஓட்டுநராக டிரைவராக வராரு அப்துல் ஜப்பாருங்கிறவர். அநேகமாக இவர் தமிழ்நாட்டுக்காரர் தான் இருக்கணும். அதாவது கிட்டத்தட்ட 48 வருஷம் ஒரே வீட்டில் இருந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்களா? தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பாதிக்கு மேலே இங்கே தான் கழிச்சிருக்கிறார். அந்த குடும்பமும் ரொம்ப சூப்பராக இவரை வந்து கவனிச்சிருக்குது. அவருக்கு பெரிய ஒரு பார்ட்டி கொடுத்து அவருக்கு நிறைய கிஃப்ட்டுகள்லாம் கொடுத்து அவரை கௌரவிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த சவுதி பேசுகிறாப்புல, இந்த இந்தியர் அப்துல் ஜப்பார் எனது சகோதரனை போல இங்கு வேலை செய்தார், 48 வருடங்களாக இங்கு வேலை செய்து வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறார், அப்துல் ஜப்பார் இந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் உனக்கு இருந்திருக்கிறதா அப்படிங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, இல்லை, 48 வருஷத்துக்கு மேலே பணி புரிஞ்சிருக்கிறேன், உங்களின் சகோதரர்களும் எனக்கு மரியாதை தந்தார்கள், நானும் உங்களோடு உழைத்தேன், அதற்கான பலனை பெற்றேன், எனக்கு எந்த சம்பள பாக்கியமும் இல்லை, எல்லாம் கரெக்டாக வந்துச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை எனக்கு இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்கிறாரு. அப்படியே வராரு. அங்கே உள்ளவங்க எல்லாருக்கும் ஒரு உரிமையோடு கை கொடுக்குறார். அப்போது அந்த சவுதி வந்து இவரை பற்றி 4 வார்த்தைகள் பேசுகிறார். எல்லாரையும் வச்சுக்கிட்டு, அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு பேசுகிறார் பாருங்க.
مباركة ليلة الوفاء من الوافين إلى هذا الرجل الوفي، وهو أخونا الأخ عبد الجبار. قبل نصف قرن من اليوم قدم هذا الرجل المبارك.
الحمد لله خير. هذا أبوي ممتاز والله، أحبك كثير. أخوه ناصر وهذا كل شيء إن شاء الله 40 سنة ما عندنا زعل ولا ما عندنا أي شيء. مبسوط. هذا أخوي إبراهيم، أخو ناصر، أخو عبد الله، عبد المحسن، كلكم الحمد لله خير، ما في أي مشاكل، ما في أي شيء. أنا كم سنة شغل، كله راتب مظبوط، كل شيء شهر.
அவர் சொல்கிறார் பாருங்க, ஒரு சம்பளம் எனக்கு நல்ல திருப்தியாக கொடுத்தாங்க, எல்லாரும் என்னோட சந்தோஷமாக இருந்தாங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், நான் வந்து மிக மன நிறையோடு நான் வந்து என் நாட்டுக்கு போகிறேன், நான் முடிச்சுக்கிட்டு போகிறேன், நான் எனக்காக துவா செய்யுங்க அப்படிங்கிறாரு. எவ்வளோ பெரிய ஒரு கண்ணியம் அவருக்கு கிடைக்கிது பாருங்க. ஒரு சாதாரண ஒரு ஹவுஸ் டிரைவர் தான், அவருக்கு வந்து எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்து சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு பார்ட்டி கொடுத்து அவருக்கு நிறைய கிஃப்ட்டுகள்லாம் கொடுத்து இனாமா நிறையா பணங்காசுகள்லாம் கொடுத்து அவர் ஊருக்கு வழி அனுப்பி வைக்கிறாங்கல்ல. இதெல்லாம் வந்து நாம் எப்படி உழைக்கிறோமோ அதுக்கு தகுந்த பலன் கண்டிப்பாக இறைவன் கொடுப்பாங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள்.